வடமாநிலங்களில் வெளுத்து வாங்கும் கனமழையால் நாளுக்கு நாள் வெள்ள பாதிப்பு அதிகரித்து வருகிறது. பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த பேய் மழையால் மாநிலத்தின் பல பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. ஜம்மு மற்றும் காஷ்மீர் ஆகிய இரு பகுதிகளிலும் கனமழையின் தாக்கம் அதிகம் காணப்படுகிறது. மேக வெடிப்பு, அதைத் தொடர்ந்த வெள்ளம், நிலச்சரிவால் ஜம்மு காஷ்மீர் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்னும் ஒரு நாள் கனமழை தொடர்ந்திருந்தால் எங்கள் நிலைமை மிகவும் மோசமாகியிருக்கும் என முதல்வர் உமர் அப்துல்லா கூறினார். ஜம்முவில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் ஹர்கி பௌரி கோயில் கடும் சேதமடைந்தது. உத்தம்பூரில் பெய்த கனமழை பெருவெள்ளத்தால் ஜம்மு ஸ்ரீநகர் சாலை தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து முடங்கியுள்ளது. செனாப் நதியில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதை அடுத்து ரியாசியில் உள்ள சலால் அணையில் இருந்து பெருமளவு தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. பஞ்சாபின் அமிர்தசரஸ் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. சிறப்பு வாகனங்களை பயன்படுத்தி மக்களை மீட்கும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. பஞ்சாபின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. வெள்ள பாதிப்புகளை கையாள்வதில் பஞ்சாப் அரசுக்கு உதவ தயாராக இருப்பதாக ஹரியானா முதல்வர் நயாப் சிங் சைனி அறிவித்துள்ளார்.
Uttarakhand இலும் மழையின் தாக்கம் குறைந்தபாடில்லை. சமோலியில் பல இடங்களில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து முடங்கியுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் கடந்த ஜூன் இருபதில் பருவமழை துவங்கியதில் இருந்து இதுவரை கனமழை, அதனால் ஏற்பட்ட நிலச்சரிவு, வெள்ளம், சாலை விபத்தில் சிக்கி முன்னூற்று பத்து பேர் பலியாகியுள்ளனர். முன்னூற்று எண்பது பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான வீட்டு விலங்குகள், இருபத்தி ஏழாயிரம் பறவைகள் பலியாகியுள்ளன. தனி வீடுகள், அபார்ட்மெண்ட்டுகள், வணிக கட்டடங்கள், அரசு அலுவலகங்கள், பள்ளிகள் என பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டடங்கள் வெள்ளத்தில் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. அரசு, தனியார் சொத்துக்கள் என மொத்தம் மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளன. ஆயிரக்கணக்கான மின்கம்பங்கள் சாய்ந்துள்ளன. பல மரங்கள் வேரோடு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. சாலை அரிப்பு, பள்ளம் ஆகியவற்றால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை கடும் பாதிப்பை சந்தித்துள்ளதால் வர்த்தக நிறுவனங்கள், சுற்றுலாவை நம்பி வாழும் சிறு வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஷிம்லா, மணாலி நகரங்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளன. மலைப்பாங்கான இடங்களில் கடும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. பனாலாவில் ஏற்பட்ட நிலச்சரிவால் சண்டிகர் மணாலி எக்ஸ்பிரஸ் ஹைவேயில் போக்குவரத்து முடங்கியுள்ளது. இதனால் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் சாலையில் வரிசை கட்டி நிற்கின்றன. இந்நிலையில் HimachalPradesh, Uttarakhand, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் மாநிலங்களில் இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.